வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கும், வெயிலுடைய தாக்கம் எப்பொழுது முதல் தமிழகத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு என்பதான முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நம்ம பயன்பெறுவோம். ஏற்கனவே நம்ம அறிவித்தபடி கணிசமாக சில மாவட்டங்களில் மட்டும் சாரல் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. குறிப்பா டெல்டாவிலேருந்து தென் மாவட்டங்கள் வரைக்கும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஓரிரு இடங்கள்ல கணிசமாக நமக்கு சாரல் மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பதிவாகாத ஒரு சூழ்நிலை, வெயிலும் பனிப்பொழிவு மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை கிடைக்குமா என்பது குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தனியாகவே கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஸ்டோருக்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஐம்பது முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம போங்க, உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். வங்கக்கடலில் வருகிற பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால எப்பொழுது இந்த தாழ்வு பகுதி உருவாகும் என்பது குறித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமா நம்ம சொல்றோம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. இது தமிழகத்தை நோக்கி நகருமா என்பது குறித்து பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஒரு தாழ்வு பகுதி உருவாகினாலும் படிப்படியாக இதனுடைய நகரக்கூடிய திசை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. தமிழகத்தை நோக்கி நகருமா அல்லது விலகுமா என்பது குறித்தும் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு நம்ம கண்டிப்பாக அறிவிக்கிறோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு தாழ்வு பகுதி உருவாகிறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக உருவாகும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. வடக்கு கேரளா மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாகவே சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலும் பனிப்பொழிவே ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதிக மழை பொழிவு தமிழகத்தில் கிடையாது. பனிப்பொழிவே ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் உள் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் அதிகாலை வேளையில ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு மற்றும் பனிமூட்டம் ரொம்ப அதிகமாக காணப்பட்டிருக்கு. இதன் காரணமாக ஓரிரு மாவட்டங்கள் லேசான மழை பொழிவு இருந்தாலுமே கூட பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து தீவிரமடையும். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கடும் பனிப்பொழிவானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் அதிகாலை நேர வெப்பநிலை குளிருடைய தாக்கம் இருக்க செய்யும். அதுல குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர் இந்த பகுதிகள் தான் ரொம்ப தீவிரமான பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே அதிகாலை வேளையில இனி அடுத்து வரும் நாட்கள்ல பதினாறு டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவாக வெப்பநிலை போக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள்லாம் பதினான்கு அல்லது பதினைந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இனி வருகிற நாட்கள்ல அதிகாலை நேர வெப்பநிலை தொடர்ந்து பதிவாக போகுது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், திருவண்ணாமலை, Salem, கரூர், நாமக்கல்லிலும் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல குறைந்த வெப்பநிலையே அதிகாலை நேரங்கள்ல பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதனாலதான் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அதே சமயத்துல வெயிலுடைய தாக்கமும் இன்னொரு பக்கம் அதிகரிக்க போது அதையும் நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். அப்போ எப்பதாங்க ஒரு மழை பதிவாகும், ஒரு லேசான மழை, மிதமான மழை கடலோர மாவட்டங்கள் ஏதாவது பதிவாக வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக சாரல் மழை அல்லது மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அப்ப தேதிகள் மறக்காம குறித்து கொள்ளுங்க. மறுபடியும் அடுத்த மழை பொழிவு சாரல் அல்லது மிதமான மழை எப்போ இருக்கும்னா பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில பிப்ரவரி பதினான்கு பதினைந்து தேதிகளில் சாரல் மழை அல்லது ஒரு ஓரளவு மிதமான மழை மட்டும் பகுதியாக எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஒரு சில இடங்கள்ல கணிசமாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை பொழிவுகளும் ஆங்காங்கே பதிவாக போகுது. அதனால தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் இருக்கிறவங்க உங்களுக்குமே கூட சாரல் மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம் இந்த ரெண்டு நாள் மட்டும். அதன் பிறகு வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. இதனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது மழை வர வாய்ப்பு இருக்குமா என்பது குறித்தும் இனி வருகிற நாட்கள்ல உறுதியாக நம்ம அறிவிக்கிறோம். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகலில் வெயிலும் அதிகாலையில் லேசான பனிப்பொழிவு மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி பெரிதளவு மழை வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். அதிகரிக்கும் வெப்பநிலை இனிமேதான் தமிழ்நாட்டுல சம்பவமே இருக்கு. இப்போ பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் கரூர் மாவட்டங்கள், கரூர், ஈரோடு, Salem போன்ற இடங்கள்ல ஏற்கனவே இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸா இருந்துச்சு, முப்பதாக இருந்தது. இப்போ முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸா இப்போ உயரப்போகுது. வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல உயரப்போகுது. அதனால நமக்கு வந்து மழை வரும்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. Salem, கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல வெயில் அதிகமாக போகுது. முதல்ல வெயில் அதிகமாகிறது உங்க பகுதிகளுக்கு தான். அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலும் கணிசமாக பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்க போது ரெடியா இருந்துக்கோங்க. இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்பு உள் மாவட்டத்துல கிடையாது. வெயில் மட்டுமே தீவிரமாக இருக்க போகுது. அதே மாதிரி பனிப்பொழிவும் அதிகாலையில தீவிரமாக இருக்கும். அதுவும் இந்த பிப்ரவரி மூன்றாவது வாரம் வரைக்கும் தான். இந்த பனிப்பொழிவு எச்சரிக்கையுமே கூட பிப்ரவரி மூன்றாவது வாரம் வரைக்கும் மட்டுமே. அதன் பிறகு பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்திலிருந்து பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால உள் மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே தயாராகிக்கோங்க. வெயில் வந்து அதிகமாக போகுது. சில பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த வருஷம் ஆகஸ்ட் வரைக்கும் பனிப்பொழிவு இருக்குன்னு சொல்றாங்க, உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் தேவையற்ற வதந்தியான ஒரு தகவல். அப்படிலாம் இல்லைங்க. மார்ச் முதல் வாரத்திலேயே வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான குறைஞ்சபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் திருத்தணியில் பதினாறு டிகிரி செல்சியஸும் கொடைக்கானலில் ஏழு டிகிரி செல்சியஸுமாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இதே போல வெப்பநிலை அடுத்து வருகிற நாட்களும் தொடர்ந்து நீடிக்கும். மழை மட்டும் எதிர்பார்க்க முடியாது, மற்றபடி பனிப்பொழிவுலாம் ரொம்ப தீவிரமா இருக்கும் உள் மாவட்டத்துல. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பிப்ரவரி பதினாலு பதினஞ்சுல மட்டும் கடலோர டெல்டாவினுடைய கடலோரங்களிலும் தென் மாவட்டங்களுடைய கடலோரங்களில் மட்டும் சாரல் மழை எதிர்பாருங்க. மற்றபடி வந்து மிக கனமழை அதி கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். தொடர்ச்சியாக இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் இந்த மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்ட தேதியில நம்ம நீங்க மழை எதிர்பார்க்க முடியும். அதே போல பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்துல பகல் நேர வெப்பநிலையும் கண்டிப்பாக உயரக்கூடும். அதை எதிர்கொள்றதுக்கும் தயாராக இருங்க. இந்த வருஷம் கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து மூன்று முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை உயரப்போகுது. அதில் கோடை வெயில் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. வருகிற நாட்கள்ல எல்னினோ மற்றும் லானினா குறித்து கண்டிப்பாக உங்களுக்கு தகவல்கள் அறிவிக்கப்படும். ஒவ்வொரு நாளும் நீங்க வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறுங்க. ஏன்னா இப்ப வருகிற நாட்கள் எல்னினோ அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. அப்போ எல்னினோனா என்ன, லானினானா என்ன அப்படிங்கிற தகவலை குறித்து நிச்சயமாக அடுத்தடுத்து வருகிற நாட்களில் உறுதியா நம்ம வந்து பார்த்து பயன்பெறலாம். நீங்க லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வரும் நாட்கள் வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகுது.